தெரியாதுல்ல.
ஆ
அதனால் பகவான் பார்வதி இரண்டு பேர்களுக்கும் தர்க்கம் ஏற்படும் போது பார்த்தார் படைக்கப்பட்ட பிரம்மதேவன்.
ஆமா.
கைலாசமே நடுங்கும் அளவுக்கு என்ன நடந்தது என்று பிரம்மதேவனும் ஞானத்தால் அறிந்து பார்த்தார்.
என்ன சரி.
கைலாசத்திலே பகவான் பார்வதி இரண்டு பேருக்கும் தர்க்கம் ஏற்படுவதை அறிந்தார். உடனே பிரம்மதேவன் கைலாசம் போக வேண்டும், பகவான் பார்வதி தர்க்கத்தை நிறுத்த வேண்டுமே என்று
ஆமோ.
அங்கே படைக்கப்பட்ட பிரம்மதேவன்
பரமதேவ
கைலாசம் வருவாரா. கைலாசம் வாரபோது கைலாச வாசல் படி வலது காலில் தட்டிடுமா. வலது காலில் தட்டும் போது வலது காலில் உதரம் அது வருகுதையா.
தட்டும் போது ஐயோ உரமது வருகதையோ.
சாமி அந்த நல்ல வேளையில படைக்கப்பட்ட பிரம்மதேவனோ கைலாசம் ஓடோடி வருகின்றார்.
ஆமா.
கைலாசம் வரும்போது கைலாச வாசல் படி பிரம்மதேவன் வலது காலில் தட்டுது.
தட்டுது.
வலது காலில் தட்டும் போது வலது கால் பெருவிரல்ல உதிரமானது சோர்ந்து வருது.
ஆமா. சரி.
அந்த உதிரமானது பூமியில விழுந்தால் பூலோகம் தாங்காது.
தாங்காது.
ஏன் தாங்காது?
ஆமா.
பிரம்மதேவன் யாரு?
ஆ
விஷ்ணு பகவானின் உண்டி கமலத்துல இருந்து வந்து பிறந்தவர்.
பிறந்தவர்.
உண்டி கமலம்னா என்னதுயா?
என்ன?
கொப்புள்ள இருந்து வந்து பிறந்தவர்.
பிறந்தவர்.
அப்ப கண்ணனுக்கு பிரம்மதேவன் என்ன வேணும்?
ஆ மகன்.
மகன் வேணும். மாப்பிள்ளை வேணுமா?
ஆ
உன் வயிற்றுல பிறந்த பிள்ளைய மாப்பிள்ளைன்னா கூப்பிடுவேன்.
ஏன் மாப்பிள்ளைய தேடுன அதான் அப்படி சொல்லியிருக்கேன்.
விஷ்ணு பகவானுக்கு பிரம்மதேவன் மகன் வேணும்.
சரி.
அதனால் அப்பேற்பட்ட பிரம்மதேவன் உதிரமானது பூமியிலே விழக்கூடாது என்று அந்த வலது கால் பெருவிரல் உதிரத்தை வலது கையிலே ஏந்தி கொண்டார்.
ஆமா.
நாம் மீண்டும் கைலாசம் போக வேண்டுமே என்று
ஆமையா. ஆமோ.
அங்க படைக்கப்பட்ட பிரம்மதேவன் அவர் மறுபடியும் வருவாரா.
ஆறு
அங்க மறுபடியும் வரபோது கைலாச வாசல் படி அவர் இடது காலில் தட்டிடுமா.
ஆறு
இடது காலில் தட்டும் போது உதிரமது வருகுதையா.
போது ஐயோ
அந்த நல்ல உதரத்தையும் அந்த நல்ல உதிரத்தையும் அவர் இடது கையில் ஏந்தி கொண்டார்.
ஐயோ ஆறு.
அங்க இரண்டு நல்ல கையதில இரண்டு கையிலும் உதரத்தை ஏந்தி கொண்டு கைலாச வாசல் படி வந்தார்.
ஆமா.
ஆண்டவா பரம்பொருளே என்று பிரம்மதேவனோ குரலோசை கொடுக்க, பிரம்மதேவன் சத்தத்தை கேட்டு பகவான் பார்வதி ஏறிட்டு பார்த்தார்கள்.
பரம்பொருளே ஆமா. சரி.
பிரம்மதேவனை கண்டார்.
ஆமா.
ஆண்டவா, பகவான் பார்வதி இரண்டு பேருக்கும் தர்க்கம் ஏற்பட்டதானால் இந்த தரணி தாங்குமா?
என்ன? சரி. தாங்காதில்ல.
உங்கள் இரண்டு பேர்களுக்கும் சண்டை வந்ததானால் பாரேழு உலகம் தாங்காது.
ஆமா. தாங்காது.
சிவன் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவனும் இல்லை.
இல்லை இல்லை. ஆமா.
சிவனும் சக்தியும் சேர்ந்ததான் சகல உலகங்கள் எல்லாம்.
ஆமா.
அதனால் இரண்டு பேரின் தர்க்கத்தை இப்போதே நிறுத்த வேண்டும் ஆண்டவா என்று பிரம்மதேவன் சொன்ன உடனே அப்படியே ஆகட்டுமே என்று தர்க்கத்தை நிறுத்திவிட்டார்கள்.
ஆண்டவா சரி. ஆமா.
ஆனாலும் பிரம்மதேவன் ஆண்டவன் முன்னாலே வந்தார்.
சரி. சரி.
ஆண்டவா, உங்கள் இரண்டு பேர்களுக்கும் தர்க்கம் ஏற்படும் போது தர்க்கத்தை நான் நிறுத்த வந்தேன்.
என்ன? ஆமா.
வேகமான ஓடோடி வரும்போது கைலாச வாசல் படி என் ரெண்டு காலை தட்டி விட்டது.
சரி. ஆமா.
அதனால் இரண்டு கால் பெருவிரலில் வந்த உதரத்தை, உதரம்னா என்னது?
சரி. ஆ, ரத்தம்.
இரத்தம்.
ஆமா.
இரண்டு காலிலிருந்து வரக்கூடிய இரத்தத்தை இரண்டு கையிலேயுமே நான் ஏந்தி கொண்டு வந்தேன்.
சரி. வந்த.
அதனால் இந்த இரண்டு உதரத்தை இரண்டு குழந்தையாக நாமல் பிறவி செய்ய வேண்டும்.
ஆமா. வேண்டும் வேண்டும்.
அப்பா பிரம்மதேவா, நீ சொன்னது மாதிரியே பிறவி செய்ய வேண்டுமானால் படைப்பது உம்முடைய கடமை, உயிர் கொடுப்பதுதான் என்னுடைய கடமை.
தேவா, ஆமா. சரி. கடமை.
அதனால் நீ படைக்க வேண்டும் என்று ஆண்டவன் சொன்ன உடனே அப்படியே ஆகட்டுமே என்று வலதுகால் பெருவிரல் வந்த உதரத்தை ஒரு ஆண் குழந்தையாக பிறவி செய்தார்.
ஆமா. ஆமா. என்று சரி.
இடதுகால் பெருவிரலில் வந்த உதரத்தை ஒரு பெண் குழந்தையாக பிறவி செய்தார்.
உதிரத்தை ஆமா.
ஆண் குழந்தை பிறக்கும் போது எப்படி இருந்தது?
எப்படி
ராஜ வடிவிலே ராஜ அம்சத்திலே வந்து பிறந்தது.
பிறந்தது?
உடனே ஆண்டவன் பார்த்தார், அந்த ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் பெயர் நாமம் கொடுக்க வேண்டும் என்று.
ஆமா. என்று என்ன?
எப்பா பிரம்மதேவா, உன்னுடைய வலது காலில் இருந்து வந்த உதரத்தை நீ ஒரு ஆண் குழந்தையாக பிறவி செய்தாய்.
ஆமா.
பிறந்ததோர் ஆண் குழந்தையோ ராஜ வடிவிலே வந்து பிறந்தது.
சரி.
தர்க்கத்தை தீர்க்க வரும் வேளையிலே உதரம் வந்ததுனாலையும் அந்த உதரத்திலே பிறந்த குழந்தை ஆண் குழந்தையாக இருந்தாலும் ராஜ அம்சத்திலே வந்து பிறந்ததுனால அந்த குழந்தைக்கு ஆண்டவன் என்ன பெயர் கொடுத்தார்?
ஆமா. இருந்தாலும் ஆமா என்ன என்ன பேரம்மா?
ஐயா தர்க்க ராஜா, தர்க்க ராஜா,
ராஜா தர்க ராஜா, ஏ தர்க்க ராஜா, ஏ பேர் கொடுத்தா தர்க்க ராஜா.
தர்க்க ராஜா என்று சிறப்புடனே பெயர் கொடுத்தார். வலதுகால் பெருவிரல் வந்த உதரத்தை தர்க்கராஜா என்றும், இடதுகால் பெருவிரல் வந்த உதரத்தையானதை
ஆமா ஆமோ
அங்கே தார்காவல்லி, தார்காவல்லி, அம்மா தார்காவல்லி என்று பகவானோ பெயர் கொடுத்தார்.
தார்கவல்லியா தார்கவல்லியா பேர் கொடுத்தார். தார்கவல்லியா
அங்க பெயர் கொடுத்த வேளையில
வேளையில
தர்க்கராஜன் தார்காவல்லி
தார்கவல்லியா
பகவானுக்கு முன்னால
ஆல முன்னால
ஆடுவாரா பாடுவாரா.
பாடுவாளா பாடுவாளா
அங்க தர்க்கராஜா அவரோ ஆதாளி ஓடுவாரா.
தர்க்க ராஜா அடே போடுவாரா பாடுவாரா.
ஆண்டவனாகிய சிவபெருமாள் தர்க்கராஜா தார்காவல்லி என்று பெயர் நாமத்தை கொடுத்தார்.
ஆமா என்ன?
அதாவது தர்க்கராஜா தார்காவல்லியை ஆண்டவன் அழைத்து, நீங்கள் இரண்டு பேர்களும் கணவனும் மனைவியுமாக கண்ணியமாகவே நீங்கள் இரண்டு பேர்களும் வாழ வேண்டும்.
ஆமா சரி வேண்டும்.
அதற்குத்தான் வலதுகால் பெருவிரலுக்கு இடதுகால் பெருவிரல் மச்சனம்பாங்க, மச்சனம் முறை வேணும்பாங்க.
ஆமா சரி. ஆ மச்சின மச்சின ஆமா
வலதுகால் பெருவிரல் வந்த உதரத்தை தர்க்கராஜா என்றும் பெண் குழந்தையை தார்காவல்லி என்றும் பெயர் நாமத்தை கொடுத்தார்.
ஆமா சரி.
அப்ப தர்க்கராஜன் தார்காவல்லி பகவான் பக்கம் ஓடோடி வந்து, ஆண்டவா, நாங்கள் இரண்டு பேர்களும் கணவனும் மனைவியுமாக வாழ வேண்டுமேயானால் நாங்கள் பிறவியிலே மானிட பிறவியாக பிறந்ததனால எங்களுக்கு கைலாசமாகாது.
வந்து என்ன? ஆமா சரி
எங்களுக்குன்னு பூலோகம் போகணும், புகழாக வாழ வேண்டும், நாடு சுத்தி பார்க்க வேண்டும், நலமோடு வாழ வேண்டும், எங்களுக்குன்னு ஒரு நாட்டையே நீங்கள் ஒப்படைக்க வேண்டும் என் தர்க்கராஜன் தார்காவல்லி கேட்க, ஆண்டவனாகிய சிவபெருமாள் அப்படியே ஆகட்டுமே என்று அங்க தர்க்கராஜனுக்கும் தார்காவல்லிக்கும் ஒரு நாட்டையே ஒப்படைத்தார்.
ஆமா, வேண்டும், வேண்டும், வேண்டும். ஆமா என்று வள்ளிக்கும்.
அது என்ன நாடு தெரியுமா?
ஆமாம்மா. எந்த நாடு?
நாட்டிலேயும் நல்ல நாடு,
ஏ நல்ல நாடு,
நாட்டிலேயும் நல்ல நாடு,
ஏ நல்ல நாடு,
நாவலர்கள் புகழும் நாடு,
ஏ புகழும் நாடு,
கோடமாலை ஒளியும் நாடு,
ஏ பொழியும் நாடு,
குளிர்ந்ததென்றல் வீசும் நாடு,
ஏ வேஷம் நாடு,
மாதம் ஒன்று மழை ஒளியும், வருடம் ஒன்று பூவிளையும்,
மழை பொழியோ வேளையோ
தேனிருந்து தேன் சொரியும், தென்றல் வீசி கனி சொரியும், கீரிகளும் பாம்புகளும், கீரிகளும் பாம்புகளும் அங்க கீர்த்தனைகள் செய்திடுமா.
ஜோரியோ யோங்கனி ஜோரியோ
அங்கே கட்டுமோரு களமீற கதிர் உலகு நெல்வி பருவத்தாலே அறுத்து அறுத்து வர அங்க மருதாளும்
நெல்விளையோ அறுத்து வர வர ஆகோ ஆகோ
பயிராகும்.
அறுத்து வாரே
அங்கே அறுத்து வந்த தாளதில ஐகடந்தை கூடு கட்டும், வயலெல்லாம் நெல் விளையும், வரப்பு எல்லாம் பழுத்து தீரும், கட்டும் ஒரு களமிறங்கும், கதிர் உலக்கு நெல் விளையும், மாடு கட்டி போரடித்தா மாளாது சன்னல் என்று, குதிரை கட்டி போரடிக்கும் குவியாது சென்னல் என்று, யானை கட்டி போரடிக்கும், யானை கட்டி போரடிக்கும், அழகு தாரோகாபுரம் அதில
போராடித்த சொன்னாலண்டு ஐயோ அலண்டு போரடிங்கோ அதிலே அம்மா யானை கட்டி போற
அழகு தாரூகாபுரமதியில யானை கட்டி போரடிக்கும் அழகு திருநாடு அதுதான்.
ஆமா,
அதுதான் தரணிகளுக்கெல்லாம் பெயர் பெற்ற நாடு தாருகாபுரம்.
நாடு. ஆமா
அப்பெயர் பெற்ற தாருகாபுரத்திலே தர்க்கராஜனும் தார்காவல்லியுமாக
ஆமா ஆமோ
அவர் மன்னவனோ
தேவியுமா வாழ்ந்து வார
மனமகிழ்ந்து கொண்டவனோ
யுமா யுமா
தேவியுமா அங்கே குணமுடனே வாழ்ந்துவார் வாழ்ந்து வாரா.
வாரார் வாரார் தேவியுமா
அவரும் மன்மதனோ ரதியும் போல மனமகிழ்ந்து வாழ்ந்து வாரா.
வாரார்
கொண்டவனும் தேவையுமா குணமுடனே வாழ்ந்து வாரா.
வாரார்
வாழ்ந்து வரும் நாளையில தாரூகபுரம் அதையில தர்க்கராஜன் தார்காவல்லி அவர்கள் இரு பேர்களுக்கும் ஏழரையா கோபுரமா எதிரே ஒரு மண்டபங்கள் சூழறையா அங்கணமா சுத்தி கட்டும் மாளிகையா அங்க மண்டபங்கள் மாடப்போலி மாடப்போலி காவலர்கள் ஏவலர்கள்
நாளையில புறமதில தார்கவல்லி மடப்போலேயா
அங்கே 1000 மந்திரியா 64 பிரதானியா மந்திரியா பிரதானியா மந்திரியா பிரதானியா அங்க மற்றும் பல சயனிகளா.
யானை கட்டும் சாவடி அசைந்திருக்கும் மண்டபங்கள், குதிரை கட்டும் தாழ்வடம் கொட்டாரச் சாவடி, அங்கனமா கல் கிணறா அடுக்கடுக்கா மாளிகை.
ஆமா. சாவடி, மாளிகை.
யாருக்கு?
தர்கராஜ்
தர்க்கராஜனுக்கும் தார்காவல்லிக்கும்.
வள்ளிக்கும்.
தார்காபுரத்திலே தர்க்கராஜனானவரோ 56 தேசத்திற்கும் அதிபதியாகவே வாழ்ந்து வருகின்றார்.
ஆமா. வருகின்றார்.
ஆறில் ஒரு கடமை வாங்கி அசையாத மனையும் கட்டி நீதி நெறி தவறாமல் நேர்மையோடு அரசாண்டு வருகின்றார்.
கட்டி சரி.
அப்படி அரசாண்டு வரக்கூடிய வேளையிலே பார்த்தார் ஆண்டவனாகிய சிவபெருமான்.
சரி.
தர்க்கராஜன் தார்காவல்லி இரண்டு பேர்களும் தார்காபுரத்திலே நீதி நேர்மையோடு தயவு தாட்சிணையோடு வாழ்ந்து வாரார்.
ஆமா. சரி.
ஆனாலும் இவர்கள் கடைசி வரைக்கும் இதே நீதி நேர்மையோடு இருக்காங்களா என்று அவர்களை பரிசோதிக்க வேண்டுமே என்று ஆண்டவன் என்ன செய்தார்?
ஆமா. ஆமா சரி. என்ன?
27 நட்சத்திரங்களை கொண்டு வந்து, 27 நட்சத்திரங்கள் என்னதெல்லாம்?
ஆமா.
கார்த்திகே, ரோகிணி, அசுவதி, பரணி, அவிட்டம், பூராடம், புரட்டாதி, உத்திராடம், மூலம், இப்படி பல நட்சத்திரமெல்லாம் இருக்கு.
பரணி, அவிட்டம், திருவோணம், மூலம்.
மூலமா?
ஆமா, நட்சத்திரம்
ஆமா, மூலம் இருக்குல்ல.
யாருக்கு நட்சத்திரம்?
மூல நட்சத்திரம்.
ஆமா.
நானும் மூலம்னு உங்களுக்கு தான் மூலம் இருக்கணும்.
நமக்கெல்லாம் அந்த இது கிடையாது.
அப்படியா?
ரேவதி சாப்பிட்டா போயிரும்.
அதாவது கார்த்திகை, ரோகிணி, பூசம், புனர்பூசம், ஆயில்யம், அவிட்டம், மிருகசீர்ஷம், இப்படி 27 நட்சத்திரங்களை கொண்டு வந்து 27 பெண் குழந்தையாகவே வடிவமைத்து தர்க்கராஜன் தார்காவல்லிக்கு 27 பெண் குழந்தையுமே கொடுத்தார்.
ஆமா. ஐயா ஆமா.
27 பெண் குழந்தைன்னு பார்த்தாரா? தர்க்கராஜன் தார்காவல்லி பெற்றெடுத்த குழந்தைகளைப் போலவே சீரோடும் சிறப்போடும் 27 பெண் குழந்தைகளை வளர்த்து வருகின்றார்.
ஆமா. சரி.
அப்படி வளர்த்து வரும்போது ஒரு நாள் தினத்திலே இந்த 27 பெண் குழந்தைக்கும் 16 வயது.
ஆமா. சரி.
16 வயது பருவமங்கையாக இருக்க தர்க்கராஜனுடைய தோட்டத்திலே, பூங்காவன தோட்டத்திலே மலர்களை பறித்து கொண்டிருந்தார்கள்.
இருக்க ஆமா. சரி.
அன்னைக்கு என்ன நாள்?
ஆமா.
நிறைஞ்ச பௌர்ணமி.
நிறைஞ்ச பௌர்ணமி.
பௌர்ணமி.
பௌர்ணமி எனக்கு சந்திர பகவானோ ஆகாயத்திலே உலா வருகின்றார்.
சரி.
சந்திர பகவான் உலா வரும்போது அவருடைய வெளிச்சத்துக்கும் இந்த 27 பெண் குழந்தைகள் அழகுக்கும் பார்க்கும்போது அப்படியே ஜெகஜோதியா இருக்கு.
ஆமா. ஆமா. சரி. ஆமா, இருக்கு இருக்கு.
பார்த்தார் சந்திர பகவான்.
சரி.
அடேங்கப்பா, பூலோகத்துல இப்பேற்பட்ட அழகு பெண்கள் இருக்கதானே செய்தார்கள்.
ஆமா. ஆமா.
அந்த 27 பெண் குழந்தைகள்ல முதல்ல பிறந்த கார்த்திகை ரோகிணி ரொம்ப அழகுல நிறைந்தவள்.
சரி. ஆமா.
அவள் 2 பேரையும் பார்த்த உடனே சந்திர பகவான் மனசுல நினைக்காரு, நாமல் கல்யாணம்னு ஒண்ணு பண்ணணும்னா இந்த கார்த்திகை ரோகிணி 2 பேரையுமே மணம் முடிக்கணும்
சரி. என்ன நினைக்கார்? ஆமா. முடிக்கணும். ஆமா.
அப்படிங்கிற ஆசையை கொண்டு ஆகாயத்தில் வருகின்றார்.
சரி.
அவருடைய வெளிச்சமானது பூமியிலே படும்போது 27 பெண்களும் பார்த்தார்.
ஆமா. சரி.
எப்பேற்பட்ட ஒரு வெளிச்சமா இருக்கு என்ற ஆகாயத்தில் ஏறிட்டு பார்க்க சந்திர பகவானை கண்டார்.
ஆமா. சரி.
இப்பேற்பட்ட அழகு நிறைந்த சந்திர பகவானை நாமல் மணமுடிக்க வேண்டுமே என்று 27 பெண் குழந்தைகளும் ஆசைப்பட்டார்.
ஆமா. சரி.
உடனே சந்திர பகவான் தர்க்கராஜன் அரண்மனைக்கு வந்தார்.
வந்தார்.
ஐயா தர்க்கராஜா, உங்கள் குழந்தைகளாகிய 27 பெண் குழந்தைகள்ல முதல்ல பிறந்த கார்த்திகை ரோகிணி, அவ 2 பேரையும் எனக்கு நீங்கள் மணமுடித்து தர வேண்டும்.
என்ன? ஆமா. ரோஹிணி தர வேண்டும்.
2 பேரையும் திருமணம் பண்ணணும்னு ஆசைப்படுதேன், அதனால உங்களுக்கு சம்மதமா?
ஆமா. ஆ.
அப்பா சந்திர பகவானே, நீங்க பெண்ணு கேட்பதில் எனக்கு சந்தோஷம்தான்.
சரி. ஆமா.
ஆனாலும் ஒரு பெண்ணை கேட்டா மணமுடித்து கொடுப்பேன்.
கொடுப்பேன்.
வந்தது வராததுமா 2 பொண்ணை சேர்த்து கேட்கீங்களே, 2 பொண்ணையும் எப்படியா நான் மணமுடித்து தர முடியும்?
ஆமா, ரெண்டு நான் எப்படி கொடுக்க முடியும்?
ஏதாவது ஒரு பொண்ணை வேணா மணம் முடிச்சு தரேன் அப்படின்னு தர்க்கராஜன் சொன்னார் பாருங்க.
தாரேன் ஆமா.
சந்திர பகவான் பார்த்தார்.
சரி.
மணம் முடித்தால் 2 பேரை மட்டுமே நான் மணம் முடிப்பேன், இல்லை என்றால் எனக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணமே வேண்டாம்னு நிற்காரு.
ஆமா. நிக்காரு நிக்காரு.
அவர் தான் அப்படி சொல்லுதாரு.
ஆமா.
இவ 27 பேரும் சும்மா இருந்தாளா?
அதானே.
தர்க்கராஜனை அழைத்தா, எப்பா எங்கள் 27 பேரையும் மணமுடித்து கொடுப்பதாக இருந்தா இந்த தர்க்கராஜனுக்கே எங்களை மணமுடித்து கொடுங்கள், இல்லைன்னா எங்களுக்கும் கல்யாணமே வேண்டாம்னா.
ஆ. ஏ அப்பா, ஆமா. கொடுங்க. சரி.
தர்க்கராஜன் எவ்வளவோ சொன்னாரு, புத்திமதிகள் சொல்லியும் கேட்கல.
ஆமா. கேட்கல.
வேற வழி இல்லாம 27 பேரையுமே சந்திர பகவானுக்கு மணமுடித்து கொடுத்தார்.
ஆமா. சரி.
மணமுடித்து கொடுத்த உடனே சந்திர பகவான் பார்த்தார்.
என்ன?
அவர் ஆசைப்பட்டது யார் மேல?
யாரு?
கார்த்திகை ரோகிணி 2 பேர்ல மட்டும்தான்.
அது ரெண்டு பேரும் மேலதான்.
அவர் 2 பேரையும் மட்டும் தன்னோடு வைத்து கொண்டு கார்த்திகை ரோகிணியோடு கூடி வாழ்ந்து கொண்டு மீதி இருக்கும் 25 பெண்களை வாளாவட்டியாக்கிட்டார்.
ஆமா. வந்து ஆகிட்டார்.
உடனே தர்க்கராஜனுக்கு கோபம் வந்து விட்டது.
வந்துரும்ல.
என்னுடைய 27 பெண் குழந்தைகளை மணமுடித்து சென்றுவிட்டு 2 பெண்களோடு மட்டும் வாழ்ந்து கொண்டு மீதி இருக்கும் 25 பெண்களின் வாழ்க்கையை குறைத்து விட்டாரே.
ஆமா. சரி. ஆமா.
அப்பேற்பட்ட சந்திர பகவானை நாமல் சும்மா விடக்கூடாது.
சும்மா விடக்கூடாதுல்ல.
அடே சந்திரா, நீ அழகிலே சிறந்தவனாக இருப்பதனால தானே என்னுடைய பெண்கள் 27 பேர்ல 25 பெண்கள் வாழ்க்கையை நீ குறைத்து விட்டாய்.
சந்திரா, ஆமா. சரி. ஆமா.
என்னுடைய பெண்கள் வாழ்க்கையை குறைத்த உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
விட மாட்டேன்.
இதோ பிடி சாபத்தை.
ஆமா.
ஏ சந்திரா, இன்னையில இருந்து என்னுடைய குழந்தையின் வாழ்க்கையை குறைத்த நீ இன்னையில இருந்து நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருவாயடா
சந்திரா, ஆமா. நீ ஆமா.
என்று தர்க்கராஜனோ சந்திர பகவானுக்கு சாபத்தை கொடுத்தார்.
கொடுத்தார்.
சாபத்தை கொடுத்த உடனே நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் தேஞ்சுக்கிட்டே வாராரு.
வாராரு வாராரு.
முழுவதும் தேய்வதற்கு 3 நாள் இருக்கு.
ஆமா.
அதுதான் அந்த